ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன போ என்ன பார்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருமையான ஒரு மட்டன் சுக்கா தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், சாம்பார் சாம்பார் வச்சு நம்ம சாப்பிட்றோம்னா அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷன் இது. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ட்ரை இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி மாதிரி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ட்ரையாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் வதக்குனீங்கனாக்கா இந்த தண்ணி சுண்டிரும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால இந்த மாதிரி நான் வந்து ஒரு கிரேவியாக எடுத்துக்கிறேன். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ நம்ம செய்ய செய்ய அப்படி என்னென்ன போடுறோன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கர் கொஞ்சம் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது கூடவே நம்ம மட்டன் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மட்டன் போட்டுக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த இஞ்சி இந்த மட்டன் வேகிற அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி ஒரு தட்டு போட்டு சும்மா மூடி வைங்க. அப்புறமேட்டுக்கு நம்ம விசில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றாமையே இந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குது. கறியில் வந்து உப்பு போட்டாலே தண்ணி விட்டு வரும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த எவ்வளோ தண்ணி வந்துருக்குதுன்ட்டு. இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை டம்ளர் இருக்கும். இதை ஊற்றி விசில் போட்டு வேக வச்சிடலாம். நம்ம ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா போதும், கறி வெந்துடும். அப்புறம் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம்.
ஒரு நாலு விசில் வரட்டும், அப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று பொடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு மூணு வரமிளகா, பிரியாணி இலையும் வந்துருச்சு இதோடைய. ஒரு பிரியாணி இலை, மூணு வரமிளகா, இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை தாங்க இதுக்கு ஹைலைட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து கருகாமல் மெதுவாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சியில் நம்ம பொடி பண்ணிக்கணும். இது கூட ஒரு ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சின்னதாக ரெண்டு பட்டை போட்டால் போதும். ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதையும் போட்டு இதோடையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா தீங்கா தீஞ்சு போகாமல் நல்லா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, சின்னதாக கொஞ்சமாக கல்பாசி, இது கூட கருவேப்பிலை, இது கூட பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம மட்டன் வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் கா கொஞ்சம் கம்மியாக இந்த வாசனைக்காக. இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம், இதையும் போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். பார்த்து போட்டுக்கோங்க, மட்டன் வேகும் போதும் போட்டிருக்கிறோம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்கிறோம் இந்த மட்டன் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுக்கிற இந்த மட்டன் போட்டுக்கலாம். தக்காளி அதோடையே சேர்ந்து நல்லா வதங்கிடும். பாருங்கள், இந்த தண்ணியோடையும் நம்ம ஊற்றிடலாம்.
கறி நாலு விசிலே நல்லா வெந்திருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டோம். இங்கே பாருங்க, தண்ணி வந்து சுண்டிகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச மசாலாவை வறுத்து வச்சோம்ல, அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவை நம்ம இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாம், சரியாக இருக்கும். போட்டு சிம்மில் வச்சு மூடி ஒரு அஞ்சு ஒரு கறியில் நல்லா வெந்துச்சு. சிம்மில் வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, நல்லா வெந்துடும். இது அப்படியே வேகட்டும். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த கறியிலெல்லாம் நல்லா ஏறி வரும். நான் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து சப்பாத்திக்கு தான் இது செய்கிறேன். உங்களுக்கு சுக்கா மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா ட்ரை ஆக்கிருங்க, அப்போ நல்லாயிருக்கும். நான் வந்து இது வந்து கறியில் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இது வந்து சப்பாத்திக்கு பண்ணுறதுனால நான் வந்து இப்படி இந்த மாதிரி கிரேவியாக நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஹைலைட்டு இந்த கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் நல்லா போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லி போட்டுட்டிங்கன்னா நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக போட்டுக்கோங்க, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பாருக்கு, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு தொட்டுக்க தான் வேணும், நல்லா சுக்கா மாதிரி நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா இதேவே இன்னும் கொஞ்ச நேரம் வதக்குனிங்கனாக்கா நல்லா ட்ரை ஆயிரும். அவ்வளோதான், அருமையான ஒரு சுக்கு மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு, சாரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.